சென்னை போரூரில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சுரேந்தரிடம் கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். எவ்வளவு தூரத்திற்கு இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க சுரேந்தர்.
ஆ வணக்கம். சென்னை போரூர் அருகே குண்டும் குழியுமாக காட்சியளிக்கக்கூடிய சாலையால இந்த பகுதியில சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருக்கிறது. குறிப்பாக இந்த சாலையானது போரூர் சுங்கச்சாவடியை ஒட்டியுள்ள சர்வீஸ் சாலை எனப்படுகிறது. இந்த சர்வீஸ் சாலை வந்து வழியாக போரூர் சென்று அதே போன்று ராமாபுரம், வளசரவாக்கம் உள்ளிட்ட சாலைகளுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலை, அதாவது சுங்கச்சாவடியிலிருந்து மதுரவாயிலிருந்து போரூர் சுங்கச்சாவடி வழியாக வரக்கூடிய வாகனங்கள் இந்த சர்வீஸ் சாலையை பயன்படுத்தி போரூர், ரவுண்டானா, அதே போன்று ராமாபுரம், வளசரவாக்கம் வழிகளுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலை. சுங்கச்சாவடி வழியாக வரக்கூடிய அதிகப்படியான கனரக வாகனங்கள் இந்த சர்வீஸ் சாலை வழியாக பயணிப்பதாலேயே இந்த சாலை முழுமையாக சேதமடைந்து ஆஹ் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் காலை, மாலை உள்ளிட்ட நேரங்கள்ல வந்து எப்போதும் வழக்கமாக சர்வீஸ் சாலையில போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வழக்கம். இந்த நிலையில தற்போது சாலைகள் சுமார் மூன்று நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு அதிகப்படியாக சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால அதிகப்படியான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பாக மதியம் வேளையிலும் தற்போது இந்த வழியாக செல்லக்கூடிய சுமார் வாகனங்கள், ஆயிரக்கணக்கான வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கிறது. எனவே முறையாக சுங்கச்சாவடி அதிகாரிகள், அதே போன்று மாநகராட்சி அதிகாரிகள் அல்லது ஊராட்சி நிர்வாகம் ஏதேனும் இந்த பகுதியில வந்து முறையாக சர்வீஸ் சாலையை சீரமைத்து ஆஹ் இதற்கு முறையாக கனரக வாகனங்கள் இந்த உள்ளூர் வாசிகள் வழியாக செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய நிலை என்பது தேவைப்படுகிறது என பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது இந்த சர்வீஸ் சாலையில் கனரக வாகனங்கள் செல்லாதவாறு தடுத்து நிறுத்தி முறையாக சுங்கச்சாவடியை கடந்து அதை செல்லக்கூடிய வழியை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்திருக்கிறது. தற்போது சுமார் இரண்டில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த போரூர் சுங்கச்சாவடி அருகே கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்பவத்தால வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருவதை நேரடியாக களத்தில் காண முடிகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.